ஹாய், ஹலோ, வணக்கம் எல்பி வியூவர்ஸ். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கான கோலம் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே ஸ்பெஷல் சர்க்குலர் டிசைனில் டிசைன் பண்ணியிருக்கேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ளவர்ஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கு ரெட் கலர் கொடுத்துருக்கேன். மறுபடியும் ஒரு டூ லைன்ஸ் கேப் கொடுத்து மறுபடியும் இன்னொரு ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட், அதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் வயலட் கலர் கொடுத்துருக்கேன். மறுபடியும் ஒரு டூ லைன்ஸ் கேப் கொடுத்து இன்னொரு ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட், அதுக்கு வந்து டார்க் பிங்க் கலர் ஷேட் பண்ணியிருக்கேன். அவுட் சைட் பார்த்தீங்கன்னா கேப்ஸில் எல்லோ ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதாங்க இனியோட டிசைன். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கோவிலில் பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து மண்டேல ஆர்ட் மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் இல்லை அக்கேஷன்ஸ்க்கும் நம்ம கொஞ்சம் பெருசாக நம்ம தெருவில் போடலாம். அப்படி இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் போடணும், நிலவாசலில் போடணுன்னா கொஞ்சம் சிம்பிளாக நம்ம வீட்டு முன்னாடியே போட்டுக்கலாம். இதுதாங்க இனியோட கோலம். இன்றைக்கான கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதம். மகாபாரதம் சொன்னாலே எனக்கு நினைவுக்கு வர்றது வந்து யக்ஷ பிரசன்னம். நிறைய பேர்கிட்ட நான் கேட்டப்ப யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்பார், அதுக்கு தர்மர் பதில் சொல்லி அந்த நாலு பேரையும் கூட்டிகிட்டு வருவார். அந்த நாலு பேர் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தண்ணி குடிச்சு இறந்து போயிடுவாங்க. தர்மர் வந்து அந்த கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்லி அந்த நாலு பேரையும் கூட்டிகிட்டு வருவார். இதுதான் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் சில பேர் வந்து புக்கையோ இல்லை அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சிருக்கலாம் இந்த கேள்விகள் என்ன, பதில்கள் என்ன அப்படின்னு. நான் சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ ஒவ்வொரு கொஷினும் சரி பதில்களும் சரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த எண்டில் கேட்கக்கூடிய அந்த ட்விஸ்ட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எண்டு வரைக்கும் பாருங்கள். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போனப்ப ஒரு முனிவர்கிட்ட அடைக்கலத்தில் இருப்பாங்க. இந்த முனிவருக்கு என்ன வழக்கம் அப்படின்னா, காலையில் எழுந்து ஹோமம் வளர்த்து யாகம் செய்யறது தான் இவரோட வழக்கம். இந்த யாகம் எப்படி செய்வார் அப்படின்னா, ஒரு கட்டையை தேய்க்கும் போது அது நெருப்பு வரும். அதை நெருப்பை பற்ற வச்சு தான் அவர் யாகம் செய்வார். இதுதான் அவரோட வழக்கம். ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மான் வந்து கொம்பு இருக்க மான் வந்து அந்த பக்கம் வருது. வந்து அந்த கட்டை வந்து அந்த கொம்பில் மாட்டிக்குது. ஸோ ஓடி போயிடுது. உடனே இந்த முனிவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. எப்படியாவது அந்த கட்டை கிடைச்சாதான் நமக்கு இந்த யாகம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. அந்த நேரத்தில் இந்த அஞ்சு பேரையும் கூப்பிட்டு எப்படியாவது அந்த கட்டையை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு. இந்த அஞ்சு பேரும் இது ரொம்ப ஈஸியான வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம் முனிவரே, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அஞ்சு பேரும் கிளம்பி போகிறாங்க. ஸோ போகும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக போகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்தது வேறு விஷயம். ஆனால் இவங்க சுற்றி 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 பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த மானை பிடிக்கவே முடியவில்லை. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பலசாலிகள் தான். ஆனால் இந்த மானை பிடிக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஃபைனலாக என்ன ஆகுதுன்னா நல்லா டயர்டாயிடுறாங்க. ஒரு இடத்துல வந்து அப்படியே நின்றுட்டு ரொம்ப தாகம் எடுக்குது. சுற்றி சுற்றி தாகம் எடுக்குது. ஒரு இடத்துல நின்று தர்மர் என்ன செய்கிறாருன்னா நக்குலரை கூப்பிட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவரும் இந்த நக்குலர் மரத்து மேலே ஏறி சுற்று வட்டாரத்தில் ஏதாவது தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி தென்படுது. கீழே இறங்கி நான் குடிச்சிட்டு உங்கள் எல்லாருக்கும் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்ட்றாரு. அந்த இடத்துல பார்த்த பிறகு, தண்ணியை பார்த்த பிறகு இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த தாகத்தில் உடனே போய் தண்ணி மொண்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த தண்ணியை எடுக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு குரல் கேட்குது. இதோட நம்ம கோலமும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்கு நம்ம கோலம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நாளைக்கு இதோட தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம். அவர் என்ன கேள்விகள் கேட்டார், நம்ம தர்மர் என்ன பதில்கள் சொன்னார் அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம்.